ஒரு விரால் அடித்தாலும் பெருசாக அடிக்கணும். நான் இப்போலாம் கோரை புல்லுக்குள்ளே போகிற.
உள்ள விரல்லாம் இருக்கும் ஒரு சிலர்.
உள்ளே விரால் இருக்குமா?
ஒரு சில இடத்துல இருக்கும்.
என்ன இப்போலாம் அதுக்குள்ளேயே இருக்கும் விரால்?
மேலே ஏறி இருக்கும்.
மேலே ஏறி இருக்கும். ஆ
இங்கே தான் இருக்கான்.
மாட்டிக்கிட்டேனா? ஆ சைஸான விரால். ஓகே ஓகே, விட்றாது விட்றாது விட்றாது. பா வேற மாதிரி மாப்பிள்ள. நண்பர்களை பாருங்க.
கரையில் வச்சுட்டு வரோம்.
ம் எப்படி போடு, இப்படி ஓரமாக போடு.
அடிச்சிடும்.
ஆ அடிக்காது வா, நான் இருக்கேன்ல.
வாலி எடுத்து.
ஆ வரலா? ஐயோ என்ன படுத்து கிடக்கான் மேலே. ஐயோ மேலே ஏறி படுத்துருக்கான். கோர பில்லுல தூக்கிட்டாப்புல தூக்கிட்டாப்புல தூக்கிட்டாப்புல. அம்மா பாருங்க, ரெண்டு விரல் பிடிச்சாச்சு. இதே ஒன்று கிடக்கு, நான் ஒன்று கிடக்கு பாருங்க.